தலைவர் அஷ்ரப் அவர்களுக்கு பின் இருந்த parliament உறுப்பினர் தலைவர் கட்சி மக்களோடு இருந்தார்கள். மக்களுக்கு ஏதாவது வருகின்ற போது பேசணும், தலைவரோடு இருக்க வேண்டும், மசூரா பண்ண வேண்டும். இந்த ஒரு நிலைப்பாடு தான் ஆரம்பத்தில் sri lanka முஸ்லீம் காங்கிரஸ் இருந்தது. அது அது ஒன்றாக இருக்கலாம், ரெண்டாக இருக்கலாம், மூணாக இருக்கலாம், நாலாக இருக்கலாம். எல்லாரும் ஒரே இடத்திலிருந்து தான் இந்த முஸ்லீம் சமூகத்துடைய உரிமைகளுக்கு நாங்கள் குரல் கொடுத்த ஒரு வரலாறு உள்ளது தான் முஸ்லீம் காங்கிரஸ். அது மாத்திரமல்ல, முஸ்லீம் காங்கிரஸ் parliament உறுப்பினர்கள் பிழை செய்யலாது. sri lanka முஸ்லீம் காங்கிரஸ் parliament உறுப்பினர்கள் ஒருபோதும் சமூகத்துக்கு எதிராக செயல்பட முடியாது.
இல்லை, நான் நான் விரும்புகிற ஒரு புள்ளிக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் எதை அடிப்படையாக வைத்து அந்த காரணத்தை சொல்கிறீர்கள்?
உதாரணமாக வேறு சிறிய கட்சியில் இருக்கிற சிறிய கட்சிகள் ஒன்று ரெண்டு எம்பியோடு இருக்கிற கட்சிகள் ஒரு தவறை செய்யலாம். முஸ்லீம் காங்கிரஸ் உருவாக்கப்பட்டது முஸ்லீம் சமூகத்தில் உரிமைகளை பேசுவதற்கு, முஸ்லீம்களுக்கான கட்சி. ஆனால் எல்லாரோடையும் இணைத்து ஐக்கியமாக வாழ வேண்டும். தலைவர் அஷ்ரப் அவர்கள் தான் சொன்னார். அவர் தேசிய ஐக்கிய முன்னணி உருவாக்கிய காரணம் என்றால் முஸ்லீம் சமூகத்தோடு ஒத்துழைத்து ஏனைய sinhala tamil மக்களையும் எடுத்து ஒரு அரசியல் செய்கின்ற ஒரு பயணத்தை தான் தலைவர் அஷ்ரப் அவர்கள் முன்னெடுத்தார்கள். ஆனால் எங்களோட சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற போது இருப்பான் பேச வேண்டும், அதுக்காக போரா ஒரு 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 உணர்வை நீங்கள் சொல்ல வேண்டும். இன்று நாட்டில் இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு ஒரு நீதிமன்றத்தில் நான் பின்னர் ஹைகோர்ட் அது அண்மையில் நடைபெற்ற ஒரு ஒரு உயர்நீதிமன்ற நீதியரசர் நியமனத்தில் எங்களோட முஸ்லீம் ஒரு ஆள் மிக முக்கியமான ஒரு சிரேஷ்ட தன்மையுள்ள இருக்கத்தக்க நாலாவது இருக்கிற ஒரு ஆளுக்கு நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாதானே. பாராளுமன்றத்திலேருந்து பேசுகிறோம், பேசினேன் நான் இந்த அரசாங்கத்துக்கு ஆளுங்கட்சி சொன்னேன், நீங்கள் இது ஒரு நியாயம் இல்லை, நீதித்துறையை சமப்படுத்துங்க, இப்படி எங்களோட சமூகம் பாதிக்கப்படுது, எனக்கு அவர் யாரென்றே தெரியாது, ஆனால் ஒரு நியாயமான ஒரு சிரேஷ்டமான ஒரு நீதிபதி அவர். இது இது இதுதான் முஸ்லீம் காங்கிரஸ். முஸ்லீம் சமூகத்துக்கு முஸ்லீம் சமூகத்துக்கு மாத்திரமல்ல, எந்த ஒரு சமூகத்துக்கு அநியாயம் நடக்குதோ அதற்காக முஸ்லீம் காங்கிரஸ் பேசும். நான் எங்களோட பேச்சுக்களை எங்களோட செயற்பாட்டுகளை முஸ்லீம்களுக்கு மாத்திரமில்லை, tamil முஸ்லீம் பிரதேச sinhala மக்களுடைய பாதிப்புகள் வருகின்ற போதும் நாங்கள் குரல் கொடுக்கிறோம். ஏனென்றால் அந்த தலைவர் அஷ்ரஃபுடைய அந்த பேஸ் எங்களோட அடித்தளம்.